வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது ஒரு நண்பர் கேட்டிருந்த டவுட் தான். அவர் வந்து ஆண்மை குறைவுக்கான சிகிச்சையில் நான் இருக்கேன் சார், அதில் வந்து டயட்டரி ரெஜிமெண்ட்டாக அக்ரோட் பருப்பு சாப்பிட்லாமா, நிலக்கடலை சாப்பிட்லாமா, இதில் எது சிறந்தது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இரண்டுமே சிறந்தது தாங்க. அக்ரோட் பருப்பும் நிலக்கடலை இரண்டுமே சிறந்தது தான். ஜென்ரலாக அக்ரோட் பருப்பு பார்த்தீங்கன்னா அப்ரோடசிக் ஆக்ஷன் இருக்குது. அதாவது காம உணர்வையும் பாலுணர்வை தூண்டக்கூடிய தன்மை அதுக்கு நிறைய இருக்குது. ஸோ தாராளமாக பயன்படுத்தலாம். விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கனால நிலக்கடலை வந்து அது வாங்க முடியாதவங்க நிலக்கடலை பயன்படுத்தலாம். அதாவது அக்ரோட் பருப்பு பொறுத்தளவு அதில் வந்து நல்ல ஒரு லாக்ஸட்டிவ், தென் வந்து நல்ல ஒரு டானிக்காக இருக்கனால நம்மளோட உடல் தேர்ச்சியாக இருக்கனால ரொம்ப டயர்டாக இருக்கவங்க, ரொம்ப சோம்பலாக இருக்கிறவங்க, தென் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பண்ணுறதுக்கு சிரமப்படுறவங்களாம் தாராளமாக இந்த அக்ரோட்டை வந்து எடுத்துக்கலாம். அக்ரோட்டை பொறுத்தளவு அதில் gamma tocopherol, then flavonoids, phenolic compound, folate, melatonin இது எல்லாமே இருக்கனால செல் ஏஜிங்கை ப்ரிவென்ட் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ டீஜென்ரேட் எல்லாத்தையும் ரீஜென்ரேட் பண்ணக்கூடியது. ஸோ தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். Anti inflammatory activity then anti ஆக்சிடென்ட்லாம் இருக்கனால வாழ்வியல் நோய்கள்லாம் வராமல் தடுக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் சர்க்கரை நோய், ரத்த கொதிப்பு, இருதய நோய்கள், இந்த மாதிரி நோய் நிலைகளில் இதனால பாதிக்கப்பட்டவர்களாம் கூட தாராளமாக அக்ரோட் பருப்பை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்கள் மருத்துவரின் அறிவுரைப்படி எந்த அளவு எடுக்கணுங்கிறத கேட்டு எடுத்துக்கலாம். ஆண்மை பெருக்கியாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பொறுத்தளவு நிலக்கடலையோட இளம் விதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஜென்ரலாக நம்ம ஊரில் வந்து சொல்லுவாங்க, இந்த நிலக்கடலை வந்து சாப்பிட்டா நல்ல ஆண்மை பெருகும் அப்படின்னா அது உண்மைதான். நிலக்கடலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அதில் நிறைய கரோட்டினாய்ட்ஸ், டேனின் இருக்குது, இண்டோல் அண்ட் ஃப்ளேவனாய்ட்ஸ், அமினோ ஆசிட்லாம் இருக்குது. ஸோ அந்த டேனின் எல்லாமே prevent for lifestyle diseases like diabetic, hypertension, cardiovascular disease. Then வந்து இது முக்கியமாக பிளட் ப்ரெஷர் நல்லா குறைக்குது. தென் கொலஸ்ட்ரால்லாம் குறைக்கிறனால நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறதுல இந்த நிலக்கடலை உதவியாக இருக்குது. Anti oxidant property then aphrodisiac ஆக்டிவிட்டிலாம் இருக்கனால தாராளமாக பயன்படுத்தலாம். இரண்டுக்குமே நல்ல ஒரு ஆண்மை பெருக்கும் தன்மை இருக்குது. விலை அதிகங்கிற காரணத்தினால அக்ரோட் பருப்பு சாப்பிட முடியாதவங்க தாராளமாக நிலக்கடலை சாப்பிடலாம். நிலக்கடலை பொறுத்தளவு ஒரு சின்ன நோடு தான். இப்போ ஜென்ரலாக நீங்கள் வந்து சித்தா மருந்துகள்லாம் சாப்பிட்றீங்கன்னா நிலக்கடலை வந்து நம்ம பத்திய உணவுல வந்து சொல்லுவாங்க சில மருந்துகளுக்கு மட்டும். ஏன்னா அது வந்து நிறைய வாயுவை பெருக்கும் தன்மை உடையனால வயிறு சம்மந்தமான தொந்தரவுல இருக்கவங்க, ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் உள்ளவங்க, தென் வந்து நாள்பட வந்து ஐபிஎஸ் தொந்தரவு உள்ளவங்க, இவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது நல்லது. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.